பிரான்சில் பெற்றோர் தொடர்பில் ஜனாதிபதி மக்ரோன் அதிரடி அறிவிப்பு. பிரான்சில் பெற்றோர்கள் பிரிந்தால் பிள்ளைகளை கவனிக்கும் பொறுப்பு இருவரையும் சாரும் என ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். குழந்தையை பார்வையிடுவதற்கான உரிமை தந்தைக்கு வழங்குவதற்கு பதிலாக அதனை ஒரு கடமையாக கொண்டு வர வேண்டும் என ஜனாதிபதி மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் வார இதழுக்கான இந்த நேர்காணலில் இமானுவேல் மேக்ரோன் மக்கள் தொகை மறுசீரமைப்பு போன்ற பிற சர்ச்சைக்குரிய அறிவிப்புகளை வெளியிட்ட நிலையில் இதனை குறிப்பிட்டார். பிரான்சில் 1.7 மில்லியன் குழந்தைகள் ஒற்றை பெற்றோர் கொண்ட பிள்ளைகளாக வளர்கின்றனர். அவர்களில் 85% தாயிடம் வளர்கின்றனர். ஆனால் குழந்தை 18 வயது நிரம்பும் வரை பிள்ளைகளை பார்வையிடச் செல்வது இரு பெற்றோர்களதும் கட்டாயமானதாகும். இது தொடர்பான விவாதம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என ஜனாதிபதி மேக்ரோன் விருப்பம் வெளியிட்டார். குழந்தையின் கல்வியில் அவர்களது வளர்ச்சியில் இருவரும் பங்குதாரர்கள் என்பதனை கருத்தில் கொள்ள வேண்டும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே பிரிவு இலகுவில் கிடைத்து விடுவதால் குழந்தைகள் எவ்விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் புதியதாக குழந்தைகள் பிறந்த பெற்றோர்களின் எதிர்கால விடுப்பு பற்றிய அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டார். குழந்தை பிறக்கும் போது தாய்க்கு 3 மாதங்கள், தந்தைக்கு 3 மாதங்கள் குழந்தையின் முதல் ஆண்டில் விடுமுறை தொடர்பில் முக்கிய தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய பெற்றோர்களுக்கு சம்பளத்தில் 50% வரை 1900 யூரோக்கள் வரை இழப்பீடு வழங்கப்படும். அதாவது சமூக பாதுகாப்பு உச்சவரம்பாகும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.